வாழ்க வளமுடன். எல்லோரும் இன்புற்று வாழ்க, இறை அருள் பெறுக. அன்பர்களே, இந்த பதிவை நல்லா சிரித்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு கேட்கலாம். நல்ல சிரித்த முகத்தோட இந்த பதிவை கேட்கலாம். இப்போ நான் சொல்லிட்டேன், ஆனால் முகம் சிரிக்குதான்னு பாருங்க. இப்படி சிரிச்சுக்கிட்டே கேட்கணும். ம் நமக்கு நிறைய வருத்தங்கள், கவலைகள், துக்கங்கள், எதிர்பார்ப்புகள் வாழ்க்கையில் இருந்திருக்கு. அது இருக்கும், அது எப்பவும் போக போகிறதில்ல. ஆனால் இந்த சிரித்த முகமும் மகிழ்ச்சியான மனமும் அது எல்லா எல்லா பாரத்தையும் ஈஸியாக தூக்கிடும். அதை சுமக்கிற சக்தி வந்து எங்கே இருக்குன்னா, இந்த சிரித்த முகமும் மனி மகிழ்ச்சியான மனமும் தான். அதனால் எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கட்டும், நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாக இருந்தாவே நிறைய நோய் போயிடுங்க. மன மகிழ்ச்சியினால், அந்த உணர்வினால் நிறைய நோய்கள் குணமாயிடும், நிறைய நோய்கள் அக்ரிவேட் ஆகாமல் போயிடும். நாம் முதல்ல ஆர்டிஃபிஷியலாகவாவது நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். அதனால் அதை கொஞ்சம் நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே வரலாம் மகிழ்ச்சி. இப்போது நிறைய அன்பர்கள் என்கிட்ட பலவிதமான நோய்களுக்கு வைத்தியம் கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம பாட்டி வைத்தியம், நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்தது, நம்ம வாழ்க்கை அனுபவத்தில் உள்ளது, அப்புறம் கொஞ்சம் ஹோமியோபதி படிச்சிருக்கேன், சித்தா கொஞ்சம் படிச்சிருக்கேன், இப்படி வர்மம் படிச்சிருக்கேன். இதெல்லாம் வச்சு நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு உண்மையை தெரிந்து கொள்ளுங்க. சுத்தவெளி சபையில் சில பயிற்சி முறைகள் கொடுத்துருக்கோம், வாழ்வியல் முறை கொடுத்துருக்கோம். இரவு படுக்கும் பொழுது கடுக்காய் பொடி குடி குடிக்கிற பழக்கம், விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணுற பழக்கம், அடுத்தது, இரவில் குறைஞ்சது படுக்கிற நேரம் இரவு எட்டே முக்கால்லேருந்து ஒம்பது மணிக்குள்ளே மின் விளக்குகள்லாம் அணைச்சிடணும். லைட்டே எரியக்கூடாது வீட்டில். லைட்டே எரியக்கூடாதுன்னா நீங்கள் நைட்டு தூங்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நைட் லேம்ப் போட்டிருப்பீங்க, அந்த மாதிரி ஒம்பது மணிக்கெல்லாம் பெட்டுக்கு போயிடணும். எட்டே முக்கால்லேருந்து ஒம்பது மணிக்கு. இதெல்லாம் கண்டிஷனாக வச்சுக்க வேண்டாம், வாழ்க்கையாகவே மாற்றி கொள்ளலாம். ஏதோ ஒன்று கண்டிஷனாக வச்சோன்னா கொஞ்சம் நாளைக்கு செய்வோம், அப்புறம் விட்டுடுவோம். அப்படி இல்லாமல் இதுதான் வாழ் வாழ்க்கை முறையாக இருந்துருச்சுன்னா உங்கள் நோயெல்லாம் பஞ்சாக பறந்து போயிடும். அப்படி ஒரு அற்புதம் இந்த வாழ்வியல் முறையில் இருக்குது. இரவில் குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஹரிசாண்டலாக படுத்து தூங்குற ஒரு பழக்கம், சௌகரியமாக படுத்து தூங்குற பழக்கம். இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன வாழ்வியல் முறைகளை மாற்றிட்டோன்னா உடம்பு ரொம்ப அற்புதமாக மாறிவிடும். காலையில் அமிர்த வேலை அப்படின்னு சொல்லுவாங்க, பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்தில் அது மூன்று மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே, நாலரை அந்த மாதிரி அந்த நேரத்தில் ஒரு குளியலை போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க. சோப்பு போட்டு குளிக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நல்லா வெது வெதுப்பான சொல்லுவோம் இல்லையா, சனி நீர் ஆடு என்று, அந்த தன்மையில் தண்ணியை ஊற்றினா போதும், உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களும் நல்ல விழிப்பு நிலைக்கு வந்துடும். உள்ளே இருக்கக்கூடிய டாக்ஸின் எல்லாம் வெளியே போயிடும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ஓசோன்லேருந்து வரக்கூடிய ஒரு பியூர் எனர்ஜி, அந்த பியூர் எனர்ஜியை நம்ம ஹோல் பாடியும் ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மைக்கு தானாகவே வந்துவிடும். நம்ம சும்மா இருந்தால் போதும், சிவனேன்னு இருந்தோன்னா போதும், அது பாட்டுக்கும் சக்தியை உள்ளே வாங்க ஆரம்பிச்சிடும். இது ஒரு அற்புதமான முறை. அதுலேயும் நம்ம அஞ்சு மணிக்கு ஒவ்வொரு நாளும் ஏர்லி மார்னிங் நம்ம தவம் ஆரம்பிக்கிறோம் இல்லையா, இது உங்களுக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும். இது கிடைக்கிறது பெரிய பாக்கியங்க. அஞ்சு மணிக்கு நம்ம தவம் பண்ணுறதுக்கு நம்மளை யாராவது வழி நடத்த மாட்டாங்களா அப்படின்னு. ஆனால் நமக்கு சுத்த வெளி சபையின் சார்பில் இது தொடர்ந்து நடக்குது, இறைவனோட கருணையினால், கொரோனாவின் கருணையினால்.
அதுவும் இறை துகள்களோட ஒரு தொகுப்பு தானே. அப்படி ஒரு பெரிய நன்மை நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் பயன்படுத்திக்கிறோமா அப்படின்றது மட்டும்தான் கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் முடிந்த அன்பர்கள் இந்த வாழ்வியல் முறையை கடைபிடிச்சு பாருங்கள். அதே போல் இந்த பயிற்சி முறைகள் கராத்தேவில், வர்மத்தில், அப்புறம் ஏரோபிக் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி, அப்புறம் ஜிம்மில், அப்புறம் யோகா முறைகளில், நிறைய முறைகளில் கற்று பயின்று பலனடைஞ்சு அதனுடைய சாரை பிழிஞ்சு இப்போ பறவை பயிற்சி, கரண்ட் ஷாக் பயிற்சி, எலிஃபண்ட் பயிற்சி, பைரவர் பயிற்சின்னு கொடுத்துருக்கோம். இந்த பயிற்சியை தொடர்ந்து தினசரி இரண்டு வேளை நீங்கள் செய்து தான் பாருங்களேன், அது என்ன பலன் கொடுக்குதுன்னு. உண்மையாலுமே மிக அற்புதமான பயிற்சி முறைகளாக இது அமைஞ்சிருக்கு. இதை கிரியேட் பண்ணணும்னு சொல்லி கிரியேட் பண்ணலை, அது இயல்பாகவே இது வந்து அப்படி அமைஞ்சு வந்த ஒரு பயிற்சிகள். ரொம்ப நேரம் எடுத்துக்காது, கொஞ்ச நேரம் செய்தீங்கன்னா கூட போதும். நான் சொல்லுவேன், இந்த பறவை பயிற்சிலாம் நூற்றி எட்டு நூற்றி எட்டு பண்ண வேண்டியதில்லை, சும்மா ஒரு முப்பத்தாறு ஒரு நாற்பத்தெட்டு அந்த மாதிரி பண்ணி பாருங்களேன், அதுவே பெரிய பலன் கொடுக்கும். ஆனால் ஒரு சிலர் நூற்றி எட்டு பண்ணுறாங்க. இந்த நூற்றி எட்டு பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்களை உணர்றாங்க. ரொம்ப வயதானவங்க நிறைய செய்ய வேண்டாம், ஏன்னா அந்த உறுப்புகள் எல்லாம் ரொம்ப டயர்டாகிடும் இல்லையா? அதனால் சிறிய வயசுக்காரங்க நூற்றி எட்டு பண்ணலாம். வயதானவர்கள் உங்களுடைய வயதை கவனிங்க, உங்களுடைய உடல் சக்தியை கவனிங்க, அதுக்கு தகுந்தாற் போல் கூடுதலாகவோ குறைதலாகவோ நீங்கள் அதை செய்து கொள்ளலாம். ஆனால் இரண்டு நேரம் தொடர்ந்து செய்து பாருங்கள், அவ்வளோ பெரிய மாற்றங்கள் இதில் நிகழும், நிகழுது, நிகழும் இல்லை நிகழுது. அப்படி ஒரு அற்புதம் இதில் இருக்குது. அதனால் உங்களுடைய உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடர்பற தவிர்க்கும் அருட்சிவ மருந்தை சுத்த வெளி சபை சிவம் மெய்ப்பொருள் நமக்கு பரிபூர்ணமாக வழங்கியிருக்கிறது, பரிபூர்ணமாக வழங்கியிருக்கிறது. அதை உணர்ந்து நாள் தவறாமல் நேரம் தவறாமல் இதை பயன்படுத்த வேண்டும் என்று இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க. இப்படி ஒரு அற்புதம் எனக்கு கிடைச்சிருக்கு. என் கூடவே இருக்கிற இந்த அயோக்கியர், மனம் என்கின்ற இந்த அயோக்கியர் என்னை ரொம்ப கெடுக்கிறார், செய்ய விடாமல் பண்ணுறார். தயவு கூர்ந்து கடவுளே எனக்கு இதுக்கு நல்ல வாய்ப்பு கொடுங்க. இந்த மனமானது அடங்கி இறை உணர்வானது பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த பயிற்சிகளை, தவ முறைகளை தொடர்ந்து செய்து பாருங்கள். இந்த அற்புதம் பெரிய மாற்றத்தை நம்ம உடம்புல, மனசில், வாழ்க்கையில், தொழிலில், உங்கள் வருமானத்தில், உங்கள் குடும்ப அமைதியில், உறவுகளின் நட்புகளில், எல்லாவற்றிலையும் இது பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. நிறைய அன்பர்களில் நான் பார்த்துருக்கேன், கணவன் மனைவி டைவர்ஸ் போ போகிற அளவுக்கு, தூக்கு மாட்டிக்கிற அளவுக்கு போனவங்களெல்லாம் இன்றைக்கி ஒன்றாக சேர்ந்து மீண்டும் குழந்தை பேறு பெற்று மிகச்சிறப்பாக வாழ்றதை கண்ணு முன்னாடி பார்க்கிறேன். அப்படி ஒரு அற்புதம் இதில் இருக்குது. அதனால் அன்பு நிறைஞ்சு இருக்கட்டும், கருணை நிறைந்து இருக்கட்டும் என்று சொல்லி எல்லோரிடத்திலும் அன்பு காட்டுவோம், கருணை காட்டுவோம். பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய் என்று பாரதியார் சொன்ன மாதிரி பகைவர்களுக்கும் நம்ம அருள் புரிவோம் என்று கூறி இந்த உரையை முழுமை செய்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லோரும் இன்புற்று வாழ்க, இறை அருள் பெறுக.